உங்களுக்கு தான் தெரியுமே, பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் எனக்கு கல்யாணம் நடந்த விஷயத்த நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு.
ஆ தெரியும்.
எனக்கு கல்யாணம் ஆகி
எத்தனை நாளம்மா?
ரெண்டு மாசம் ஆச்சு அத்தை.
ம் தியாகு
வரதா
வாம்மா, போம்மா.
என்னதா தேவி என்னமோ புதுசாக கல்யாணம் ஆன மாதிரி வெக்கப்பட்டுட்டு ஓடுறா.
தியாகு, நீ அப்பா ஆக போறடா.
ஐயோ அத்தை பாத்திர போறாங்க.
ஏய், என் ஆத்தா ஒன்றும் அந்த அளவுக்கு இங்கேயும் தெரியாதவ கிடையாது. நம்ம இங்கே இருக்கோன்னு தெரிஞ்சா ஆத்தா அந்த பக்கமே வராது. வா.
ஐயோ சும்மா இருங்களேன், அத்தை வந்துட போறாங்க.
தேவி, இங்க வாம்மா.
ஆ ஆ அத்தை கூப்பிடுறாங்க.
தியாகு,
ஆ வராத்த. என்னத்த?
நான் தலையாரி விட்டு வரையும் போயிட்டு வரப்பா.
சரியாத்த.
நடவு நேரம், ஆளுகள்லாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. குட்டி போட்ட பூனை மாதிரி வீட்டையே சுத்திட்டு இருக்காம வேலையை பாரு.
உடையவன் இல்லைன்னா ஒரு முழம் கட்டைன்னு சொல்லுவாங்க, புரியுதா?
சரிதா.
வெளிவாசலுக்கு போகாம வீட்டுக்குள்ளேயே இருந்தா புள்ளதாச்சி பொண்ணுக்கு கஷ்டம் இல்ல?
சரி, நான் கிளம்புறேன்.
என்ன கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நான் வீட்டில் இருந்தால் உனக்கு கஷ்டம்னு ஆத்தா சொல்லுச்சுல்ல, அதான்.
நீங்க வீட்ல இல்லைன்னா தான் எனக்கு கஷ்டம். வாங்க. நான் வாழற நிமிஷம் சந்தோஷமா இருக்கணும்னா உங்களை விட்டு பிரியாம இந்த கைக்குள்ளேயே இருக்கணும். நான் சாகிற நிமிஷம் நிம்மதியா இருக்கணும்னா என் உயிர் உங்க மடியிலேயே போகணும்.
அரிசி, என்ன பேசிட்டு இருக்க? அடிச்சானா? என்னாச்சு?
உங்க குழந்தை வயித்துல உதைக்குது.
அப்படியா?
ம்
இரு, நான் பார்க்கறேன். ஆமா, அசையறது நல்லா தெரியுது இல்ல?
ம். ஆமா, உங்களுக்கு பெண் குழந்தை பிடிக்குமா இல்ல ஆண் குழந்தை பிடிக்குமா?
எந்த குழந்தையா இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். ஆனா உனக்கு பெண் குழந்தை தான் பிறக்கணும்னு நம்ம ஊர் ஐயனார் சாமி கிட்ட வேண்டிக்கிட்டேன்.
அப்படியா? ஏ?
ஏன்னா உனக்கு பொம்பளை பிள்ளை தானே பிடிக்கும், அதான். நம்ம குழந்தை அழகுல கிளி மாதிரியும், அறிவுல சகுந்தலா தேவி மாதிரியும், பாட்டுல சரோஜினி மாதிரியும், வீரத்துல ஜான்சி ராணி மாதிரியும் இருக்கணும்னு அன்னைக்கு உன் ஆசையை சொன்னியே, ஞாபகம் இருக்கா?
ம், ஞாபகம் இருக்குங்க.
உன் ஆசைலாம் நிறைவேறணுன்றதுக்காக தான் நான் அப்படி வேண்டிக்கிட்டேன்.
ஆமா, உங்களுக்குன்னு எந்த ஆசையுமே இல்லையா?
ம், இருக்கே.
இருக்கா? என்கிட்ட இது வரைக்கும் நீங்க சொன்னதே இல்லையே. என்ன ஆசைங்க?
சகுந்தலா தேவி, சரோஜினி நாயுடு, ஜான்சி ராணின்னு யாரோ ஒரு பேரெல்லாம் சொல்லி அவங்கள மாதிரிலாம் நம்ம பொண்ணு இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படுற. ஆனால் நான் நம்ம பொண்ணு உன்ன மாதிரியே இருக்கணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா உனக்கு அழகு இருக்கு, நல்ல அறிவு இருக்கு, அற்புதமான சங்கீத ஞானம் இருக்கு, எல்லாத்துக்கும் மேலே துணிச்சல் இருக்கு. துணிச்சல் இருக்குன்னு எதை வச்சு சொல்றேன்னு பார்க்கறியா? உங்க வீடே எதிர்த்ததுக்கு அப்புறமும் தைரியமா வீட்டை விட்டு ஓடி வந்து என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டியே, அதை வச்சுதான்.
சி போங்க, இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது.
இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு அழகான விஷயமும் நம்ம பொண்ணுக்கு கிடைக்கணும். நம்ம பொண்ணுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதையெல்லாம் வச்சு அவ உலகத்தை நிரப்பணும்.
வாழ்க்கையோட ஒவ்வொரு நிமிஷமும் நம்ம பொண்ணுக்கு சந்தோஷமானதாகவும் நிம்மதியானதாகவும் இருக்கணும். அவள் எதில் பெரியவளாக வரணும்னு ஆசைப்படுறாளோ அந்த துறையில அவளை பெருசாக சாதிக்க வைக்கணும்.
அடேங்கப்பா, பொம்பளைங்களுக்கு தான் ஆசை ஜாஸ்தின்னு சொல்லுவாங்க. நீங்க என்னடானா என்னையே மிஞ்சிட்டீங்க.
தியாகு,
வா கனகு.
என்னடா நான் உங்களுக்கு தொந்தரவா வந்துட்டேனா?
ஆமாண்டா, நானும் தேவியும் பிறக்க போற குழந்தைய பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம், நீ வந்துட்ட.
நான் ஒன்றும் போயிட்டு அப்புறமா வரட்டுமா?
ஆ சரிடா.
ஐயோ இருங்கண்ண, இவர் அப்படிதான் தமாஷா தான் பேசிட்டு இருப்பாரு.
ம்.
ஒன்றும் இல்லடா, பிறக்க போற குழந்தை தேவி மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதை பத்தி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
டேய், உன் மனசு போலவே என் தங்கச்சியை உரிச்சு வச்ச மாதிரி உனக்கு ஒரு மக பொறப்பா, கவலைப்படாதடா. சரிடா, வயலுக்கு போகணும், நீ வரையா இல்லை நான் கிளம்புவா?
வரேன்டா, அதை விட என்ன வேலை.
ம்,
வரேன் தேவி.
சரிங்க.
வரமா.
சரிண்ணா. அத்தை, கொஞ்ச நேரம் உங்க பேத்தியை வச்சுக்கோங்க, நான் இன்னும் சமையல் முடிக்கல, முடிச்சுட்டு வந்துடுறேன், பாத்துக்கங்க.
என்னம்மா? ஆ சரி. ஆ யார் இது? அன்னக்குட்டி. ஆ ஆ ஜோ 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 அம்மம்மா ஆ ஜோ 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 ஆர் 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 ஆரோ. அம்மல அம்மல.
என்னத்தா ஏன் குழந்தை அழுது?
என்னய்யா இது? குழந்தைக்கு பசிக்குது போல் இருக்கு. தேவிய கூப்பிடையா.
தேவி,
ஆமாடா
ஆ
தேவி,
செல்லம், வாடா
வரேங்க.
என்னடா என்னடா சொல்லும்,
செல்லம். ஆ
என்னத்த
என்னாச்சு உனக்கு?
சரி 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 சரி.
என்னங்க?
தேவி, குழந்தைக்கு பசிக்குது போல் இருக்கு, பால் குடமா.
குழந்தைய தூக்கு.
பால் கொடுத்துதான் அத்தை உங்ககிட்ட கொடுத்தேன்.
அப்படியா? ஒருவேளை தூக்கத்துக்கு அழுகுறானா என்னமோ, போய் தொட்டில போட்டு தூங்க வையம்மா.
ஆ சரி கொடுங்க. ஆ இல்லடா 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 இல்ல இல்ல அழாத.
மரகத கிளியோ மாணிக்கமோ, மைவிழி மீனோ மானினமோ. மரகத கிளியோ மாணிக்கமோ, உன்மை விழி மீனோ மானினமோ. தவமிருந்து நான் பெற்ற தங்கரதமோ, தமிழிசை பாடிய முதல் ஸ்வரமோ.
கண்ணே கண்ணுறங்கு, கண்மணியே கண்ணுறங்கு, பொன்னே பூரங்கு, பொன்மையிலே நீ உறங்கு. ஆரோ ஆரிரரோ, ஆரோ ஆரிரரோ, தானே தாலேலோ, தாலே தாலேலோ. கூடத்தில் தவழும் மாடப்புறா, நான் கொஞ்சிட வந்த கோவில் புறா. ஆராரோ ஆரிரரோ. கூடத்தில் தவழும் மாடப்புறா, நான் கொஞ்சிட வந்த கோவில் புறா. தூளியில் தவழும் தோகை நிலா, என் தாய்மைக்கு இன்று தீப விழா. பொன்னே பூவுறங்கு, பொன்மையிலே நீ உறங்கு, கண்ணே கண்ணுறங்கு, கண்மணியே கண்ணுறங்கு. ஆராரோ ஆரிரரோ, ஆராரோ ஆரிரரோ, கண்ணுறங்கு, ஆரிரரோ, கண்மணியே கண்ணுறங்கு, ஆரிரரோ, பொன்னாரோ உறங்கு, ஆரிரரோ, பொன்னாரோ உறங்கு, ஆரிரரோ.
குழந்தை பிறந்த மூணு மாசத்துல என் பொண்டாட்டி குழந்தைய கூட்டிக்கிட்டு போய் அவங்க அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட. குழந்தை பிறந்த மூணு மாசத்துல என் பொண்டாட்டி குழந்தைய கூட்டிக்கிட்டு போய் அவங்க அம்மாவை பார்க்கணும்னு ஆசைப்பட்ட.
என்னம்மா தூக்கம் வரலையா உனக்கு? ம், அம்மா தூங்க விட மாட்டாளா? தேவி, தேவி, ஏ தேவி,
ஆ வாங்க, எப்போ வந்தீங்க?
சரியா போச்சு போ. நான் உள்ள வந்ததே நீ இப்போதான் கவனிக்கிறியா? ஆமா, என்னாச்சு உனக்கு? உடம்பு உடம்பு சரியில்லையா? வா ஆஸ்பத்திரிக்கு போகலாம்.
ஆஸ்பத்திரிக்கெல்லாம் வேணாங்க, உடம்பு நல்லா தான் இருக்கு.
அப்புறம் என்ன, ஆத்தா ஏதாச்சும் சொல்லுச்சா?
இல்லைங்க, அத்தை இது வரைக்கும் அதிலிருந்து என்ன ஒரு வார்த்தை கூட சொன்னது கிடையாது.
வேற என்ன, வேற யாராச்சும் ஏதாச்சும் சொன்னாங்களா?
இந்த படம், இந்த படத்தை பார்த்தா உங்களுக்கு என்னங்க தோணுது?
நீ நம்ம குழந்தைய பாசமாக தூக்கி வச்சிருப்பியே, அதான் ஞாபகத்துக்கு வருது. அதனால தான் தஞ்சாவூர் கடத்தருவில் அந்த போட்டாவை பார்த்ததும் உனக்காக போய் வாங்கிட்டு வந்தேன். ஏன் இது உனக்கு பிடிக்கலையா?
பிடிச்சிருக்குங்க. ஆனா இதே மாதிரி தானே எங்க அம்மாவும் என்னை பாசமா தூக்கி வச்சிருந்துருப்பாங்க. என்னங்க, நான் இது வரைக்கும் உங்ககிட்ட எதுவுமே கேட்டதில்லை. இப்போ முதல் தடவையா உங்களை ஒன்று கேட்கலாமா? எனக்கு எங்க அம்மா பார்க்கணுங்க.
என்ன தேவி, நீ புரிஞ்சுதான் பேசுறியா?
புரிஞ்சுதாங்க பேசுறேன். ஒரு அம்மாவா ஆனதுக்கு அப்புறமா தான் ஒரு அம்மாவோட பாசம் என்னன்னு எனக்கு புரியுது. நான் அம்மாவானதுக்கு அப்புறமா என் குழந்தை மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன், அதே மாதிரி தானேங்க எங்க அம்மாவும் என் மேல பாசம் வச்சிருப்பாங்க. அவங்கள ஒரேடியா தூக்கி எறிஞ்சிட்டோமோங்கிற ஒரு குற்ற உணர்ச்சி இந்த படத்தை பார்க்கும்போதெல்லாம் எனக்கு வருதுங்க. அதனாலதான் சொல்றேன், அவங்கள போய் பார்த்துட்டு வரலாங்க.
தேவி, ஒரு அம்மா தான் குழந்தை மேலே பாசம் காட்டுறதுங்கிறது உலக நடப்பு. நீ குழந்தையா இருக்கும்போது வேணா உன் அம்மா உன் மேலே பாசமாக இருந்திருக்கலாம். ஆனால் நம்ம கல்யாண விஷயத்தில் அவங்க எப்படிலாம் நடந்துக்கிட்டாங்க அதெல்லாம் மறந்துட்டியா நீ?
மறக்கலங்க. அதுக்காக சாகுற வரைக்கும் உனக்கும் எனக்கும் எதுவுமே இல்லைன்னு இருந்துட முடியுமா? நம்ம முயற்சி பண்ணா கண்டிப்பா எல்லாத்தையும் சரி பண்ணிடலாங்க.
சரி பண்ணிடலாம் நீ பெருந்தன்மையை யோசிக்கிற. ஆனால் இதே மனப்பான்மை உங்கள் அம்மாவுக்கும் மாமாவுக்கும் கண்டிப்பாக இருக்காது. எதுக்கு தேவையில்லாமல் வீண் பிரச்சனைன்னு பார்க்குறேன்.
இல்லைங்க, நம்ம குழந்தைய தூக்கிட்டு போய் காமிச்சா எல்லாமே சரியாயிடுங்க. நம்ம குழந்தையோட சிரிப்பே அவங்கள மாத்திருங்க.
எனக்கு நம்பிக்கை இல்லை.
எனக்கு நம்பிக்கை இருக்குங்க. நம்ம குழந்தைய பார்த்ததும் வாடி ராசாத்தையும் தூக்கி கொஞ்சம் தான் போறாங்க. அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. எங்க அம்மா பத்தி எனக்கு நல்லா தெரியுங்க. எங்க அம்மாவுக்கு என்ன, அவங்களோட இருபது வருஷம் ஆசை அவங்க தம்பிக்கே என்னை கட்டி வைக்கணுங்கிறது. ஆனா நான் உங்களை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். அது அவங்களுக்கு பிடிக்கல, கோவம், அவ்வளவுதாங்க. அந்த கோவத்தை நம்மளால மாத்த முடியாதா? என்னங்க சொல்றீங்க? போலாங்க.
ம், நீ இவ்வளோ தூரம் சொன்னதுக்கப்புறம் நான் வேணான்னு சொன்னேன் அது நல்லா இருக்காது. ஒரு வேளை நீ சொல்கிற மாதிரி உங்கள் அம்மாவும் மனசு மாறி இருந்தாங்கன்னா அப்புறம் ஒரு அம்மா பொண்ணு பாசத்தை பிரித்து வச்ச பாவத்துக்கு நான் ஆளாயிடுவேன். சரி, குழந்தை தூக்கிட்டு கிளம்பு, ஆத்தாட்ட சொல்லிட்டு கிளம்பலாம்.
ம் ம் சரிங்க. என் செல்லக்குட்டி, நம்ம யார பார்க்க போறோம் தெரியுமா? பாட்டிய பார்க்க போறோமா. அவங்க உன்னை பார்த்ததும் கோவெல்லாம் கரைஞ்சுன்னு தூக்கி கொஞ்சம் போறாங்க.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலைநிதியா, பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவனக் கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.